Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜனவரி 2, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல வானிலை எவ்வாறு அமையும், அதே போல அடுத்த மழை வாய்ப்பு எப்போது என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னதாக கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் எந்த ஒரு பகுதியிலும் குறிப்பிடும் அளவிற்கு மழை பதிவாகவில்லை. வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்பட்டிருக்கு. இரவு நேரங்களில் குளிர்ந்த வானிலை நீடித்திருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு அரபிக்கடல் பகுதியின் மத்திய பகுதிகளில் நீடித்து வருகிறது. அதே போல கடல் சார்ந்த அலைவுகளின் தாக்கம் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் தொடர்ந்து காணப்பட்டு வருகிறது. இந்த கடல் சார்ந்த அலைவுகள் மற்றும் காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்று குவிதல் இலங்கை மாகாணம் முழுவதும் காணப்படுகிறது. இதனால் கிழக்கு இலங்கை, தென்கிழக்கு இலங்கை பகுதிகளில் பலத்த மழை பதிவாகிட்டு இருக்கு. தற்போது வானிலை எதிர்பார்ப்பை பார்ப்போம். வரக்கூடிய அடுத்த ஒரு 4 நாட்களுக்கு, அதாவது ஜனவரி 2, 3, 4, 5 ஆகிய தேதிகள்ல அடுத்த 4 நாட்களுக்கு தமிழகத்துல பெரிதாக குறிப்பிடும் அளவிற்கு தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. தமிழகத்தின் தென் மாவட்டங்கள், குறிப்பாக குமரி, நெல்லை போன்ற மாவட்டங்கள்ல கன மிக கனமழை வாய்ப்பு இருப்பதாக சில கேள்விகள் வந்துட்டு இருக்கு. அதற்கான வாய்ப்புகள் தற்போது இல்லை. ஜனவரி 2, 3, 4, 5 ஆகிய தேதிகள்ல தமிழகத்துல இரவு நேரங்கள்ல குளிர்ந்த சூழல், குளிர்ச்சியான சூழல் நிலவும். பகல் நேரத்துல அதிகாலை, முற்பகல் நேரத்துல வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். முற்பகல் 11 மணிக்கு பிறகு ஒரு வெயில் காட்டுவதற்கான சூழல் இருக்கு. வெயில் பாத்தீங்கன்னா மாலை 5 மணி வரைக்குமே நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு மீண்டும் வந்து குளிர்ந்த சூழல் இரவு நேரங்கள்ல நீடிக்கும். மழைக்கான வாய்ப்புகள் இல்ல. ஒரு வறண்ட வானிலையே ஜனவரி 2, 3, 4, 5 ஆகிய தேதிகள்ல தமிழகம் முழுவதுமே நீடிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல லேசான மிதமான மழை பதிவாகலாம். அடுத்தபடியாக இந்த சாதகமான கடல் சார்ந்த அலைவுகள் மற்றும் கீழ்திசை காற்று குவிதலின் காரணமாக ஜனவரி 6, 7, 8 ஆகிய தேதிகளில் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்கள்லையும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது குறித்து நான் வரக்கூடிய நாட்கள்ல பதிவிடுகிறேன். இந்த மழைப்பொழிவு விவசாயிகளை பாதிக்கும் அளவிற்கு பெரும் மழையாகவோ அல்லது நீர்நிலைகள்ல நீர் இருப்பை உயர்த்தும் அளவிற்கு ஒரு சாதகமான மழையாகவோ அமையாது. ஒரு சாதாரண மழைப்பொழிவாக அமையும் ஜனவரி 6, 7, 8 ஆகிய தேதிகள்ல. அது குறித்து ஒரு 2 நாட்களுக்கு பிறகு பதிவிடுகிறேன். அதே போல வேளாண்மை பணிகளை மேற்கொள்ள இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் அடுத்த 4 நாட்கள்ல நீங்க மேற்கொள்ளலாம். ஜனவரி 2, 3, 4, 5 ஆகிய தேதிகள்ல அறுவடை பணிகளுக்கும் எந்த ஒரு இடையூறும் இருக்காது. பிற பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற அனைத்து விதமான வேளாண்மை பணிகளுக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே போல தாளடி பிற பயிர்களுக்கு தேவையான நீரை உங்களால தண்ணீர் வைக்க சாத்தியமான சூழல் இருக்கும் பட்சத்துல தயவு செய்து நீங்க தண்ணீர் வைப்பது மிகவும் நல்லது. மழையை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். நன்றி.